அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் வீட்டு தொழிலாளர்களின் பற்றாக்குறை தலைவிரித்து ஆடுகிறது. குறைந்த சம்பளத்தில் ஆட்களை கொண்டு வர எத்தியோப்பியாவிற்கு செல்லும் குவைத் அதிகாரிகள். மிக மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து ஈரான் ஜனாதிபதியின் மரணம் குறித்த அதிகாரப்பூர்வ தகவலை வெளியிட்ட ஈரான் ராணுவம், மிக முக்கியமான வீடியோவை பார்க்க போகிறோம். அடுத்து இனி குவைத், சவுதி, துபாய்க்கு ட்ரெயினில் பயணம், இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத் மற்றும் சவுதி அரேபியா ரியாதின் இடையேயான ரயில் பாதை அமைக்கும் திட்டம் பார்த்தீங்கன்னா ஜூன் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு கையெழுத்திடப்பட்டது. ரயில் பாதை அமைக்கும் திட்டம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பதில் முழுமையாக முடிக்கப்பட்டு அனைத்து ஜிசிசி நாடுகளுக்கும் குவைத்திலிருந்து ரயில் பயணம் மேற்கொள்ள முடியும். இது தொடர்பாக சாலைகள் மற்றும் போக்குவரத்து துறை குவைத்தின் பொது ஆணையத்தின் இயக்குனர் ஹாலித் அல் ஒசேமி அவர்கள் என்ன தெரிவிச்சிருக்காருன்னா, சால்வா எல்லையிலிருந்து புறப்படும் இந்த ரயில் பாதை Saudi, Bahrain, Qatar, Oman, Dubai ஆகிய அனைத்து ஜிசிசி நாடுகளுக்கும் இந்த ரயில் பாதை போடப்படும். இதன் மூலம் குவைத், சவுதி, பஹ்ரைன் ஆகிய அரபு நாடுகளில் வேலைவாய்ப்பு அதிகரிக்கப்பட்டு ஆயிரக்கணக்கான வெளிநாட்டவர்கள் இந்த ரயில் திட்டத்தின் மூலம் பயனடைவார்கள். அதுபோல எதிர்காலத்தில் குவைத் மற்றும் சவுதி அரேபியாவுக்கு விமானம் மூலம் மட்டும் இல்லைங்க, ட்ரெயின் மூலமும் இந்தியாவிலிருந்து குவைத், துபாய், சவுதிக்கு செல்ல முடியும். அடுத்த தகவல், ஈரானின் ஜனாதிபதி இப்ராஹிம் ராசி, வெளியுறவு அமைச்சர் ஹுசைன் அமீர் அப்துல்லா மற்றும் துணை ராணுவ அதிகாரிகள் ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்ததாக தொடர்பான அறிக்கையை ஈரான் ராணுவம் தற்போது வெளியிட்டுள்ளது. ஈரான் ராணுவம் வெளியிட்ட அறிக்கை என்னவென்றால், ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ராசி அவர்கள் சென்ற ஹெலிகாப்டர் மலையில் மோதி விபத்துக்குள்ளானதால் தான் ஈரான் ஜனாதிபதி உட்பட முக்கிய அதிகாரிகள் மரணித்துள்ளார்கள் என ஈரான் ராணுவம் தெரிவித்துள்ளது. மேலும் கன்ஷாட் மூலம் இந்த சம்பவம் நடைபெறவில்லை என அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் ஈரான் ராணுவம் வெளியிட்டுள்ளது. அடுத்த தகவல், குவைத்தில் தற்போது பார்த்தீங்கன்னா வீட்டு தொழிலாளர் பிரச்சனை தலைவிரித்து ஆடுகிறது. இப்போ வேற பொது மன்னிப்பு போடப்பட்டதால் முக்காவாசி காதிம் விசா எக்ஸ்பைரி ஆன தொழிலாளர்கள் மார்சலாம் சொல்லிட்டு பொது மன்னிப்பை பயன்படுத்தி சென்று விட்டார்கள். இப்போ ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் இந்தியா, இலங்கை ஆகிய நாடுகளுக்கு சென்று விட்டதால் இப்போ தொழிலாளர்கள் இல்லாமல் குவைத்திகள் கஷ்டப்படுகிறார்கள். அதனால முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக எத்தியோப்பியாவிலிருந்து குறைந்த சம்பளத்தில் வீட்டு தொழிலாளர்களை இறக்க public authority for man power களத்தில் இறங்கியுள்ளது. இதற்காக வரும் மே இருபத்தி ஏழாம் தேதி அன்று வீட்டு தொழிலாளர் அலுவலகங்களின் தூதுக்குழு எத்தியோப்பியாவிற்கு செல்ல உள்ளதாக எத்தியோப்பியாவிற்கான குவைத் தூதர் நவாஃப் அல் முதேரி அவர்கள் அல் சேஷா நாளிதழுக்கு பேட்டியளித்துள்ளார்கள். அதுபோல இன்னொரு தகவலும் வெளியாகியுள்ளது. இனி குவைத்திற்கு வரும் வெளிநாட்டவர்கள் எடுக்கும் கேம்கா மெடிக்கல் டெஸ்ட் மிகவும் உன்னிப்பாக செக் செய்யப்பட்ட பின்னரே மெடிக்கல் சர்டிபிகேட் வழங்கப்பட வேண்டும் என அனைத்து கேம்கா சென்டர்களையும் குவைத்துடைய சுகாதார அமைச்சகம் கேட்டுக்கொண்டுள்ளது. ஏற்கனவே சும்மாவே அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லி மெடிக்கல் அன்ஃபிட் பண்ணுவாங்க. இனிமேல் எக்ஸ்ரேல சின்னதா ஒயிட் டாட் தெரிஞ்சா போதும், உடனே அன்ஃபிட் பண்ணிடுவாங்க போல. அடுத்த தகவல், நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு டவுட் கேட்டிருந்தாருங்க. ஜி, இப்போ நான் ஒயிட் பாஸ்போர்ட் எடுத்திருக்கேன், பொது மன்னிப்பில் ஊருக்கு வந்துட்டேன், மறுபடியும் இப்போ குவைத்துக்கு எப்போ போக முடியும்னு கேட்டிருந்தாரு. அதாவது ஒயிட் பாஸ்போர்ட் எடுத்துட்டு ஊருக்கு வந்தவங்க உடனே புது பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணிட்டு புது பாஸ்போர்ட் எடுத்த உடனே புதிய குவைத் விசாவுக்கு அப்ளை செய்ய முடியும். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஒயிட் பாஸ்போர்ட்ல வந்தாரு, புது பாஸ்போர்ட் எடுத்துட்டு உடனே பார்த்தீங்கன்னா விசாவுக்கு அப்ளை பண்ணியிருக்காரு. விசாவும் வந்துடுச்சு. ஸ்டாம்பிங் முடிஞ்சு இப்போ குவைத்துக்கு செல்ல உள்ளார். அதனால பொது மன்னிப்புல வந்தவங்க இப்போ புது விசால உடனே குவைத்திற்கு செல்ல முடியும். அடுத்ததான் நம்ம சப்ஸ்கிரைபர் டவுட் கேட்டிருந்தாருங்க. அதாவது குவைத்தில் பாஸ்போர்ட் எடுக்க எவ்வளோ செலவாகும்னு கேட்டிருந்தாரு. அதாவது நார்மல் பேஜ் பாஸ்போர்ட் பத்து வருஷத்துக்கு முப்பத்தி ஆறு பக்கங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு கேடி. அதுபோல ஜம்போ பாஸ்போர்ட் அதாவது அறுபது பக்கங்கள் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு கேடி. அடுத்து வாங்க ஃபிளைட் உடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்யப்படுகிறது. பெங்களூர் டு குவைத் பதினாலாயிரம் ரூபாய்க்கு ஒமன் ஏர்வேஸ்ல ஃபிளைட் எடுக்கலாம். குவைத் டு பெங்களூர் அறுபத்தி ஆறு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் எடுக்கலாம். மும்பை டு குவைத் பதினாலாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் எடுக்கலாம். குவைத் டு மும்பை ஐம்பத்தி ஒரு குவைத் தினாருக்கு கல்ஃப் ஏர்வேஸ்ல ஃபிளைட் எடுக்கலாம். சென்னை டு குவைத் பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒமன் ஏர்வேஸ்ல ஃபிளைட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை அறுபத்தி ஏழு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி தொண்ணூற்றி மூணு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் பதினஞ்சாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் அறுபத்தெட்டு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் அறுபது குவைத் தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு முப்பத்தஞ்சு குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃபிளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு இருநூத்தி எழுபது ரூபாய் இருபத்தி ஐந்து பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு ரூபாய் எழுபது பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முல்லா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி மூணு தினார் நானூற்றி நாற்பத்தி ரெண்டு பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ரெண்டு தினார் எழுநூத்தி ஐம்பது பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.